தைப்பூச திருவிழாவை ஒட்டி thiruparankundram சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மதன் வழங்க கேட்கலாம். மதன், தற்போது தைப்பூசத்தை முன்னிட்டு கோவிலில் என்ன மாதிரியான சிறப்பு பூஜைகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது? பக்தர்களின் வருகை எப்படி இருக்கிறது?
நிச்சயமாக பூர்ணிமா, தைப்பூசத்தை முன்னிட்டு thiruparankundram அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் குவிந்து வரும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த காட்சிகளை தான் பார்த்துக் கொண்டிருக்கும் பூர்ணிமா. பூச நட்சத்திரம் பௌர்ணமி திதியும் ஒரு சேர வரக்கூடிய நாள் தான் தைப்பூசம் என்று சொல்லப்படுகிறது. அசுரனை அழிக்க தேவர்கள் சிவபெருமானிடம் வேண்டியதை அடுத்து சிவபெருமான் நெற்றியிலிருந்து வெளிவந்த தீப்பொறியில் உருவான கந்தனிடம் தாயார் சக்தி தேவி அசுரனை அழிப்பதற்காக வேல் கொடுத்து தைப்பூச நாள் என்பதால் இந்த நாள் தமிழர்களால் மிகவும் சிறப்பான நாளாக கொண்டாடப்படுகிறது. தமிழகம் மட்டுமல்லாது சிங்கப்பூர், மலேசியா என உலகெங்கிலும் உள்ள முருகன் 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 திருக்கோயிலில் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த நாளில் முருகன் கையில் உள்ள வேலுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்படுவது வழக்கம். தைப்பூச திருநாள் பழனியில் தான் மிக வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் என்றாலும் முருகன் அறுபடை வீடுகள் முதல் அறுபடை வீடுகளும் தைப்பூச திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அறுபடை வீடுகள் முதற்படை வீடான அருள்மிகு சுப்பிரமணிய thiruparankundram அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் இன்று அதிகாலை முதல் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிந்து வருகிறது. மதுரை, திருமங்கலம், உசிலம்பட்டி, சோழவந்தான், மேலூர் மற்றும் மட்டுமின்றி சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து முருகனை தரிசனம் செய்து வருகின்றனர். கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக கட்டண தரிசனத்தில் வருபவர்கள் கோவிலுக்கு இட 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 இடதுபுறமாகவும், இலவச தரிசனத்தில் செல்பவர்கள் கோவிலுக்கு வலப்புறமாகவும் கிரிவல பாதை நெடுக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வரிசையில் காத்திருந்து சாமி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாமல் இருப்பதற்கு நூற்றுக்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகள், நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது thiruparankundram பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு ஈடுபட்டு வருகின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மதன்.